அவருக்கெதிரே இஸ்ரேலிய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஷிமோன் பேரஸ். அருகில் Mossad இயக்குனர், IDF ஜெனரல்கள், சீஃப் ஆஃப் ஸ்டாஃப். அனைவரும் தங்களுக்குள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். சிலர் மாட்டிக்கொண்டுள்ள இஸ்ரேலியர்களை மீட்பதுதான் இப்பொழுது முக்கியம். அவர்கள் கேட்பதை கொடுத்துவிடலாம் என்று வாதம் செய்கின்றார்கள். மற்றவர்கள் நெகோசியேஷன்ஸ் இதற்கு தீர்வல்ல என்கின்றார்கள். இஸ்ரேலிய பிரதமர் ரபீன் குரல் நடுக்கத்துடன் சொன்னார், மொத்தம் 106 பேர் 4000 கிலோமீட்டர் தூரத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். உகண்டாவின் Idi Amin நியாயமாக நடப்பது போல உலக நாடுகள் முன் நடிக்கிறார். ஆனால் உண்மையில் ஹைஜாக்கர்களுடன் கரம் கொத்துள்ளார். அப்படியிருக்க யாருக்கும் தெரியாமல் அங்கே போய் கமாண்டோ ஆபரேஷன் செய்து அவர்கள் எல்லோரையும் உயிரோடே திரும்பக் கொண்டு வருவது என்பது சாத்தியமா? அல்லது அவர்கள் கேட்டதை கொடுத்துவிட்டு நம்முடைய மக்களை மீட்டுக் கொள்ளலாமா என்று கவலையுடன் தன் கேபினெட் சகாக்களிடம் கேட்டார்.